Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை, அஷ்டமி திதி. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு மாலை பட்சத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமி, மத்திய அஷ்டமி. நிறைய பேர் வந்து இன்னைக்கு பித்ரு காரியங்கள் செய்வாங்க. இறைவனின் ஆசீர்வாதம், பித்ருக்களின் அனுகிரகம் இது இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும். அந்த ஒரு நல்ல நோட்டோடு இன்னைக்கு நம்ம ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளை சரி செய்வதற்கான ஒரு நாளாக அமைகிறது. அலுவலக வேலைகள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். இன்னைக்கு வந்து புதன்கிழமை அஷ்டமி திதியில் பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். அதில் விருப்பம் இருக்கிறவர்கள் இன்றைய நாளில் அதில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். அஷ்டமி திதியில் இன்றைய நாளில் பைரவரை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். பல குழப்பங்களுக்கிடையே இருக்கக்கூடிய இந்த நாளில் மன நிறைவு ஏற்படும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மன நிறைவு குடும்பத்திலையும் சந்தோஷத்தை தரும். இன்று அஷ்டமி திதியில் புதன்கிழமை கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து கருடனை வணங்க ராசியில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு பரிகாரமாகும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குறைகள் அல்லது மன கிளேசங்கள் இருக்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை கர்ப்பிணி பெண்கள் இவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்றைய நாளில் அது சற்று அதிகரிக்கலாம். ஸோ சந்திரன் செவ்வாய் ராசியில் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிபி சுகர் இருக்கிறவங்களுக்குமே அது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமி திதியாக இருப்பதனால் இன்றைய நாளில் பைரவரை வணங்குவதோடு அல்லாமல் வீரபத்ரரையும் வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு நாள். மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே அடையும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீர வழிபிறக்கும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரலாம். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் சிறப்பானதாகவே அமைகிறது. இன்று புதன்கிழமை அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவோம். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் கேத்துவுடனும் புதனுடனும் இருப்பது ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. இன்று அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோயோ அல்லது ஏற்கனவே தோல் வியாதிகள் இருப்பவர்களுக்கு அது அதிகரிக்கலாம். அஷ்டமி திதியான இன்று பைரவரை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் சரபேஸ்வரருக்கும் தீபம் ஏற்றலாம். மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கும் இன்று தீபம் ஏற்றுவதனால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு பரிகாரமாகும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வரும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் மன நிறைவும் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் அஷ்டமி திதியில் இன்று பைரவரையும் மற்றும் வீரபத்ரரையும் வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியை தரும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல வகையான மனக்குழப்பங்கள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வுகள் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு மன நிறைவை கொடுப்பார். அஷ்டமி திதியான இன்றைய நாளில் துர்கையை வழிபாடு செய்வோம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்று அஷ்டமி திதியில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். இன்று பிள்ளைகளால் சில மனக்குறைகளும் மனக்குழப்பங்களும் ஏற்படும். விநாயக பெருமானை வழிபாடு செய்து ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்வது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சற்று மனக்குறைகள் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் இன்று மருத்துவ செலவுகள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை சின்ன சின்ன மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் கூட இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. பணம் கொடுப்பதோ பணம் வாங்குவதோ இன்றைய நாளில் தவிர்க்கலாம். அஷ்டமி திதியான இன்றைய நாளில் துர்க்கையை வழிபாடு செய்யவும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கலாம். பெண்கள் குறிப்பாக உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களினுடைய சர்க்கரை அளவு மற்றும் உடம்பில் இருக்கக்கூடிய பிபி இதில் சம்பந்தப்பட்டதில் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளோ அல்லது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கோ மருத்துவ செலவுகள் வரலாம். மகர ராசி நேயர்கள் இன்று புதன்கிழமை அஷ்டமி திதியில் அன்னதானங்கள் செய்வதோ அல்லது அரிசி தானம் செய்வதோ நல்லது. கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு வெற்றியான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் பிள்ளைகளால் உங்களுக்கு சில மனக்குறைகளோ மனக்கவலைகளோ ஏற்படலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. ராசியில் சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாயுடன் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி மாலை நேரத்தில் ஏற்படும். இன்று புதன்கிழமை அஷ்டமி திதியில் துர்கையை வழிபாடு செய்யலாம்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று நீங்கள் முக்கிய நபர்களை சந்தித்து பேச வேண்டியிருந்தால் மாலை நேரத்தில் நீங்கள் பேசலாம். இன்றைய நாளில் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் நட்சத்திர தோஷமாக இருப்பின் இருபத்தி ஏழு தீபங்கள் நவகிரகங்களுக்கு ஏற்றுவது இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமணத்திற்கு ஜாதகம் பார்க்க வேண்டிய காலகட்டம் எது?
முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இது வந்து காலத்துக்கு ஏற்றாற் போல தான் நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். ஏன்னா பதிமூணு வயசுக்கு கல்யாணம் பண்ண காலம் இருந்தது, ஏழு வயசுக்கு பால்ய விவாகம் பண்ண காலங்கள் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் என்னுடைய ஜெனரேஷன்லாம் எடுத்துக்கிட்டால் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் பண்ணாங்க. இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் பையனும் கல்யாணத்துக்கு ரெடியாக இல்லை, பொண்ணும் கல்யாணத்துக்கு ரெடியாக இல்லை. அவங்க கல்யாண வயசு அப்படின்னு இன்றைக்கெல்லாம் பார்த்தா இருபத்தெட்டு இருபத்தொம்போது தான். ஸோ முப்பது வயசில் தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சம்பாதிச்சு கையில் கொஞ்சம் காசு வச்சுருக்கோம், ஸோ ஒரு முப்பது வயசுக்கு கல்யாணம் பண்ணால் போதுங்கிறாங்க. இப்போ பெண்ணுக்கு வந்து இன்றைக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு, இருபத்தெட்டு இருபத்தொம்போது, ஆம்பளை பசங்களுக்கு முப்பது. அதுவும் ஒரு வயசு ஆறு மாதம் ரெண்டு மாதம் ஒரு மூணு நாள் இப்படி வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணுறாங்க. ஏஜ் டிஃப்ரென்ஸு பழைய காலத்தில் வந்து ஒரு அஞ்சு வயசாவது குறைஞ்சது இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு வயசு, ஆண்களுக்கு வந்து ஒரு முப்பது வயசு, இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த திருமண வயது அப்படின்னு சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.